அடுத்ததாக இன்னொரு கேள்வி ஒருத்தர் கேட்குறார். போர் செய்யக்கூடாது என்று தடுக்கப்பட்ட இம்மாதங்களை அவர்கள் தங்கள் விருப்பப்படி முன்னும் பின்னும் ஆக்குவதெல்லாம் குஃபரை அதிகப்படுத்துகிறது. இதனால் நிராகரிப்பவர்களை வழிகெடுக்கப்படுகின்றனர். ஏனெனில் ஓர் வருடத்தில் அம்மாதங்களில் போர் புரிவதை அனுமதிக்கப்பட்டதாக கொள்கிறார்கள், மற்றொரு வருடத்தில் அதை தடுத்து விடுகின்றனர். இதற்கு காரணம் தங்கள் தடுத்துள்ள மாதங்களின் எண்ணிக்கையை அல்லாஹ் தடுத்திருக்கும் மாதங்களின் எண்ணிக்கையை சரியாக்கி அல்லாஹ் தடுத்திருக்கும் மாதங்களை தங்கள் ஆகமாக்கி கொள்வதற்காகத்தான். அவர்கள் இந்த தீய செயல்கள் அவர்களுக்கு சைத்தானால் அழகாக்கப்பட்டு விட்டன. அல்லாஹ் காபிர்கள் கூட்டத்துக்கு நேர்வழி செலுத்த மாட்டான் அப்படின்னு குர்ஆன் வசனம் இது ஒம்பது முப்பத்தேழு. இந்த வசனத்தை எழுதி ஒருத்தர் கேட்குறாரு. ஒன்று சாட்சி தப்பாக கூறினார் என்ற ஒரு சாட்சியை மறித்து பெருநாளை ஒரு நாள் தள்ளி கொண்டாடப்பட்டது சரியாக விசாரிக்காத காரணத்தினால். அது மட்டும் இல்லாமல் மேலே குறிப்பிட்ட வசனத்தை படிக்கும்போது ஒரு மாதத்தினுடைய எண்ணிக்கையை இருபத்தொம்போதாக முடித்திருக்க வேண்டிய நிலையில் அடுத்த நாளை ஒன்றாக ஆரம்பிக்க வேண்டி இருக்கக்கூடிய நிலையில் முப்பதாக முடித்து அதற்கு அடுத்த நாளை ஒன்றாக ஆரம்பித்திருக்கிறீர்கள். அப்போது இந்த வசனத்தை எப்படி எடுத்துக்கொள்வது அப்படின்னு கேட்குறாரு. அந்த வசனத்தில் வந்து மாதங்களை தள்ளி போடுவது வந்து குஃபரை அதிகரிக்கும்னு அல்லாஹ் சொல்கிறான். பேசிக்காக தான் இந்த மாதங்கள் என்ன செய்கிறது, தள்ளி போடுறது. இந்த மாதங்களை தள்ளி போ நாளை தள்ளி போடுறவங்க வரல, மாதங்களை தள்ளி போடுவதுன்னு வருகிறது. எதுக்கு இது வருகிறதுன்னு கேட்டால், முதல்ல வசனத்துடைய அர்த்தத்தை நீங்கள் தப்பாக திசை திருப்புறீங்க. மாத அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், இஸ்லாத்தில் வந்து நான்கு மாதங்கள் வந்து போர் செய்யக்கூடாது, ரஜபுல செய்யக்கூடாது, துல்கதா துல் ஹஜ்ஜு முஹர்ரம் வரிசையாக இது மூணு, ரஜபு ஒன்று. அப்போ ரஜபு மாதத்தில் வந்து யுத்தத்துக்கு போகக்கூடாது. துல்கதா துல் ஹஜ்ஜு முஹர்ரம் வரிசையாக அது ஒரு மூணு. மொத்தம் இந்த நான்கு மாதங்களில் வந்து என்ன செய்யக்கூடாது, போருக்கு போகக்கூடாது. எதிரி சண்டைக்கு வந்தாலும் என்ன செய்யணும், சண்டைக்கு வந்தால் மட்டும் போகலாம் தற்காப்புக்கு. நம்மளாம் என்ன செய்யக்கூடாது, இந்த புனித மாதம் சண்டையெல்லாம் இல்லாமல் இருப்போம் அப்படின்னு என்ன செய்யணும், அந்த சண்டைகளை வந்து தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னு இருக்குது. இது எங்கே இருக்குன்னா குர்ஆனில் இருக்குது. ஒம்பது முப்பத்தாறில் இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்துல்லாஹி இத்னா அஷர ஷஹரா, மாதங்களுடைய எண்ணிக்கை அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் உள்ளது பனிரெண்டாகும். எப்போ வந்து பன்னிரெண்டு? யோம கலக்க சமவாத்தி உள்ளர், வானம் பூமி படைக்கப்பட்ட காலத்திலிருந்தே பன்னெண்டு மாதம்தான் சொல்லிவிட்டு மின்ஹா அர்பாத்துன் ஹுர்முன், அதில் நான்கு மாதம் புனிதமானவை. நான்கு மாதம் புனிதமானவை என்று சொன்னால் அந்த நாளில் வந்து என்ன செய்யக்கூடாது, சண்டைக்கு போகக்கூடாது, யுத்தம் செய்யக்கூடாது. இது என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அந்த மக்கத்து காப்பீர்கள் வந்து யாரோட சண்டைக்கு போக தேவை ஏற்பட்டுச்சுன்னு வைங்க. உதாரணம் முஹர்ரம் மாதத்தில் சண்டைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் போகக்கூடாது. முஹர்ரம் மாதம் சண்டைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, புனித மாதமாக இருக்குது. அப்போ இந்த மக்க காப்பீர் என்ன செய்வான்னு கேட்டால், இந்த முஹர்ரத்தை சஃபர்னு வச்சுக்கிருவோம், சஃபரை முகமாக முஹர்ரமாக்கிடுவோம், இந்த புனிதத்தை அடுத்த மாதம் கொடுத்துக்கிறது. இது புனித மாதம்ங்கிறத முஹர்ரம்ங்கிறத வந்து இந்த முஹர்ரம் புனிதமானது தான். இதுக்கு பதிலாக நாங்கள் வந்து முஹர் சஃபரில் போர் செய்யாமல் இருந்துக்கிறோம். இப்போ போய் நாங்கள் சண்டைக்கு போகிறோம், நாங்களாம் என்ன செய்வோம், சஃபர் மாதத்தில் வந்து சண் இப்படின்னு மாற்றினாங்க. அதை தான் அந்த வசனம் சொல்லுது. இன்னமன்ன சிவு ஜியாதத்துன் ஃபில் குஃப்ரி, மாதங்களை தள்ளி போடுவது வந்து என்னது? குஃப்ரை அதிகமாக்குது. எதுக்காக வேண்டி? யுஹில்லூனஹு ஆமன் ஒ யுஹர்ரிமூனஹு ஆமன். ஒரு வருஷம் அந்த நான் அந்த மாதத்தில் போர் செய்கிற ஹலால் ஆக்குறாங்க, இன்னொரு மாதம் ஹராம் ஆக்குறாங்க. அடுத்த அடுத்த வருஷம் முஹர்ரம் வந்து புனிதம்ன்றாங்க. இந்த வருஷம் வந்து முஹர்ரம் புனிதம் கிடையாது, சஃபர் ஆக்கிக்கிட்டோம். இதில் இதுக்கு கொடுக்க வேண்டிய புனிதத்தை அடுத்த மாதத்துக்கு கொடுத்துறோம். நம்பரை டேலி பண்ணுறது வாத்தி இத்தத்தமாக ஹரமெல்லாம் அல்ல ஹராமாக்கின அந்த எண்ணிக்கையை ச எண்ணிக்கையை வந்து சரி செய்து கொள்வதற்காக வேண்டி நாலு மாதம் தானே கணக்கு, எந்த நாலு மாதமாக இருந்தால் என்ன அப்படின்னு மாற்றுறாங்க. நாலு மாதம் புனித மாதம், நாலு மாதம் புனித மாதத்துக்கு பேர் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பேர் சொல்லப்பட்டு இருக்கும் பொழுது அந்த நாளை தான் புனிதமாக ஆக்கணும். இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் ரஜபு மாதத்தில் சண்டை செய்ய போகிறான்னு சொன்னால் ரஜப்பில் சண்டை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறது? இதை மீறுறோமே, மீறிடுவோம். மீறிட்டு ஷாபானை புனிதமாக்கிடுவோம். அடுத்த இந்த வருஷத்துக்கு மட்டும் என்ன செய்வோம், நாங்கள் அடுத்த மாதம் போர் செய்யாமல் இருக்கிறோம். அப்போ புனிதத்தை அவங்களா ஆக்குறாங்க, புனித மாதத்தை அவங்களே கொடுக்குறாங்க. அல்ல அதைத்தான் சொல்கிறான். ஒரு நாளை வந்து பிறையை ஒரு மார்க்க ஆதாரம் இல்லாமல் மனோ இச்சை பிரகாரம் தப்ப செய்வதற்காக வேண்டி வேணும்ண்டு இது வந்து முஹர்ரம் தான் என்று தெரிந்து கொண்டு அதை சஃபருக்கு மாற்றுறது. இது வந்து ரஜபுல செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரஜபுல சண்டை செஞ்சுட்டு அந்த புனிதத்தை ஷாபானுக்கு மாற்றுவது, அந்த செயலை இந்த வசனம் பேசுகிறது. இந்த பிறை பார்த்தல் விஷயம் அந்த மாதிரி விஷயமா? பிறை பார்த்தலுங்கிறது வந்து நம்ம ஒரு நம்மளா ஒரு திட்டம் போட்டு என்ன இந்த இந்த மாதம் அடுத்த மாதம் வச்சுக்கிடுவோம். இந்த ரமலான் இருக்குல்ல, இந்த ரமலானில் இந்த தடவை பெருநாளை கொண்டாடிட்டு அடுத்த ரமலானில் அதை அதை ஈக்குவல் பண்ணிக்கிறோம். அதுக்கு உள்ள விஷயமா இது? இது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலான வழிகாட்டுதலில் எடுக்கிற ஒரு முடிவு. நாளை தள்ளிலாம் போடலை. நீங்கள் தள்ளி போடுறது நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் முந்தி போனீங்கன்னு நம்ம சொல்லுவோம்ல. தள்ளி போடுறதுன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து பெரு பெருநாள் வந்து வியாழக்கிழமை தான் பெருநாள் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் என்ன செய்கிறீங்க? புதன்கிழமை தான் பெருநாங்கிறீங்க. இந்த புதன்கிழமை தான் பெருநாளுங்கிறது ஏன் முந்தி போடுறீங்க நீங்கள்? வியாழக்கிழமை தான் பெருநாள் எங்கள் நிலையப்பாடாக இருக்கும் பொழுது நீங்கள் புதன்கிழமை பெருநாளுங்கிற நீங்கள் தானே மாதத்தில் தள்ளி போட்டு விளையாடுறீங்க அப்படின்னு கேட்க முடியுமா? இது வந்து அதை பற்றி பேசுகிற வசனம் இல்லை. அதாவது மோர் தடை செய்யப்பட்ட போர், தடை செய்யப்பட்ட மாதத்தில் போர் செஞ்சு விட்டு, இறைவா நாங்கள் போர் செஞ்சிட்டோம், இதுக்கு பதிலாக வேற ஒரு மாதத்தை நாங்கள் மா வச்சுக்கிறோம், நம்பரை டேலி பண்ணிடுறோம் அப்படின்னு அவங்க செஞ்சதைத்தான் இந்த வசனம் சொல்கிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ இதை மார்க்கத்தில் ஆய்வு செஞ்சு எடுக்கிற எதனால் இந்த முடிவு நம்ம எடுத்தோம்? பிறை பார்த்து நோன்பு வைக்கணும், பிறை பார்த்து நோன்பு விடணும். மேகமாக இருந்தால் அது அந்த ஹதீஸ் அடிப்படையில் பிறை பார்க்கணும். பிறை பார்க்கும்போது ரெண்டு சாட்சிகள் சொல்வார்கள், ஆனால் ஒரு சாட்சி சொன்னால் கூட ஏற்றுக்கொள்ளணும் என்பது மார்க்கத்தில் உள்ள விஷயம். அது மட்டும்தான் மார்க்கத்தில் உள்ளது கிடையாது. அந்த சாட்சிகள் வந்து நீங்கள் திருப்தி அடையக்கூடிய வகையில் இருக்கணும், சரியான முறையில் சொல்லணும், நேர்மையாக இருக்கணும் என்பது சாட்சிக்குரிய ஒரு கண்டிஷன். அந்த கண்டிஷன் படி பார்த்து நம்ம தள்ளுபடி பண்ணுனா அவங்க செஞ்ச செயல் மாதிரியா இது?
அப்போ நீங்களும் அவன் நீங்களும் அப்படித்தான் நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க. த சாட்சியத்துக்கு தகுதி இல்லைன்னு தெரிகிறது, அதை சாட்சியமாக ஏற்றுக்கிட்டு நோன்பை இல்லாமல் ஆக்கிவிட்டீங்களே. ரமலானுடைய ஒரு நோன்பு காலி பண்ணிட்டீங்களே, எல்லாரையும் பாவி ஆக்கிட்டீங்களே. ரமலான் மாதம் நோன்பு வைக்க வேண்டி இருக்கிறது, இன்னும் ரமலான் முடியலை. எப்போ சாட்சியை கொண்டு நிரூபணமாகவில்லையோ அது ரமலானாகத்தான் நீடிக்கிறது. ரமலானா நீடிக்கும் பொழுது அந்த நோன்பை விட சொல்லி நீங்கள் நீங்கள் விட்டுட்டு அடுத்தனை விட சொல்கிறீங்களே, அப்போ இபாதத்தை நாசமாக்குறது அதை அது அது அதை சொல்ல முடியும்ல? அதை நீங்கள் பார்க்கணும். அது போக என்னென்னு கேட்டால் உங்கள் வாதப்படி வச்சுக்கிறோம். அப்போ வந்து முத நாள் வந்து பெருநாளாக இருக்கும்போது நீங்கள் தள்ளி வச்சுட்டீங்கிறீங்கல்ல, இந்த வாதத்தை ஹிஜ்ரா கமிட்டிக்காரன் உங்கள்கிட்ட கேட்குறான். இந்த வாதத்தை ஜாக்கு கேட்பான். இப்படி எத்தனை வருஷத்தில் உனக்கு மாற்ற மாதிரி செய்கிறீங்க, முந்தி வைக்கிறீங்கல்ல, எத்தனை வருஷத்தில் வந்து அவன் வந்து புதன்கிழமை பெருநாம்பான், நீங்கள் வியாழக்கிழமை பெருநான்னு சொல்லியிருக்கீங்களா இல்லையா? அப்போ அவன் இந்த வசனத்தை வந்து உங்கள்கிட்ட கேட்பான், நீங்கள் வந்து மாற்றி மாற்றிட்டீங்க, ஒரு நாள் இதுக்கு முந்தினீங்க அவன் கேட்டால் என்ன செய்வீங்க? நீங்கள் அவனுக்கு பிந்தி தான் நீங்கள் கொண்டாடுறீங்க, இப்போ வந்து பிந்திங்கிறீங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் பல வருஷத்தில் எல்லா வருஷமும் இப்படி கொண்டாடி இருக்கிறீங்களே. பிறையில் வந்து எல்லோரும் பார்த்து பிறைன்னு சொன்னால் கூட ஜாக்குக்காரன் ஒரு நாள் முந்தி தான் கொண்டாடுவான், அவனுக்கு சவுதி தான் கணக்கு. இந்த ஹிஜ்ரி கமிட்டிக்காரன் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட முன்னாடி கொண்டாடுவான். அவன் என்ன செய்வான், இந்த கேள்வியை கேட்பான் உங்களுக்கு, நீங்கள் ஒரு நாளை தள்ளி வச்சுட்டு அன்னைக்கு வந்து பெருநாள் நீங்கள் அறிவிச்சிட்டீங்க, தப்பாக செஞ்சிட்டீங்கன்னு அவன் கேட்டான். இதே கேள்வி நீங்கள் கேட்ட இதே கேள்வி அப்படின்ட்டு அவன் கேட்க முடியுமா இல்லையா? இது அளவுகோல். அப்போ வசனங்களை வந்து தவறான இடத்தில் பயன்படுத்துகிறீர்கள். அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்தை வந்து அல்லாஹ் சொன்னதாக காட்டி தவறான வாதத்தை வைத்து என்ன செய்கிறீங்க, நிலைநாட்டுறீங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு கேள்வி கேட்குறாரு. இது வந்து போன லைவில் நான் சொன்னேன்ல புதன்கிழமை, நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தோம். என்ன நிலைப்பாடுன்னு கேட்டால் ஒரு பத்து மணிக்கு மேலே வர்ற தகவலை ஏற்றுக்கிற கூடாது, ஏன்னு கேட்டால் அதில் சந்தேகம் வருதுன்னு சொன்னோம். அது எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து லேட்டாக வந்த தகவலை ஏற்றுருக்குறாங்களே, அந்த நிலைப்பாடை எப்படி நீங்கள் எடுப்பீங்கன்னு கேட்குறாரு. இது வந்து இப்போ எடுத்ததில்லை, அதை விளக்கும் போது புதன்கிழமை சொன்னேன், இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம எடுத்திருந்தோம். அதில் வந்து இப்போ நான் இந்த N T F நம்ம எடுக்கலை, அன்றைக்கி எடுத்திருந்தோம். இப்போ அந்த கருத்தான் எனக்கு இருந்தாலும் அதை நிலைப்பாடாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னாட்டா இது எல்லாரும் எடுத்தால் தான் சரியாக வரும். நான் மட்டும் எடுத்துக்கிட்டு பத்து மணிக்கு ஏற்க மாட்டேன் நான் சொல்லிடுவேன், ஒருத்தன் வந்து பதினொன்று மணிக்கு வந்தால் ஏற்றுக்கிறவேம்மா, அப்போ ரெண்டாக போயிடும். அப்படி இல்லாமல் எல்லாருமா சேர்ந்து இந்த ஒரு கருத்துக்கு வந்தால் அது குற்றம் இல்லை என்று நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், அந்த வாகன கூட்டத்தாருடைய ஹதீஸ் வருதுல, பெற பார்த்துட்டு வர்றாங்க. எப்போ வர்றாங்க? முத நாள் மகரிபில் பெற பார்த்துட்டாங்க. ரசூல்லாட்ட சாட்சி சொல்லும்போது ஆகிர நகார், பகலின் கடைசி. பகலின் கடைசின்னா மகரிபுக்கு நெருக்கம், அதுதானே கடைசி. மகரிப் வந்து இரவாயிரும். அப்போ பகலின் கடைசியில் வந்து நாங்கள் ப பிறை பார்த்தோங்கிறாங்க. அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு சொல்கிறாங்க ஏறக்குறைய.
சாயந்தரம் ஆறு மணிக்கு பிறை பார்த்ததை அடுத்த நாள் வந்து க பகல் ஆறு மணிக்கு வந்து நெருக்க ஆறு மணி அஞ்சு மணின்னு வைங்களேன், பகலின் கடைசி. அப்போ இருபத்தி மூணு மணி நேரம் ஏறக்குறைய அவ்வளோ நேரம் கழித்து வந்து சொல்கிறாங்க. அதை ரசூல்லா ஏற்றுக்கிறதானே செஞ்சாங்க அப்படின்னு கேட்குறீங்க. சரி, ஏற்றுக்கிட்டாங்கல்ல. இதே மாதிரி இப்போ சொன்னால் ஏற்றுக்கிறீங்களா? ஒருத்தன் என்ன செய்கிறான், அன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறான், மொ நேற்று பிற பார்த்தேன்னு என்ன செய்கிறான், நீங்கள் எல்லாம் பெருநாள்லாம் தொழுது விட்டு அதில் நோம்புலாம் வச்சுட்டு நோம்பு திறக்க உட்காந்துக்கிட்டு இருக்கிறிய. அப்போ ஒருத்தன் வந்து என்ன செய்கிறான், நாங்கள் ராத்திரி பிற பார்த்த மாதிரி இப்போ வந்து சொல்கிறான், நீங்கள் நோம்பு நோம்பு திறந்து நோம்பு வச்சுக்கிட்டு நோம்பு திறக்கிற கஞ்சிலாம் முன்னாடி வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கிறிய. அப்போ ஒருத்தன் வந்து என்ன செய்கிறான், என்னங்க நோம்பு கஞ்சி வச்சுருக்கு, நாங்கள் சாயந்தரம் போட பார்த்துட்டோமா, நான் எப்போ எந்த சாயந்தரம், நேற்று சாயந்தரம் பார்த்துட்டோம், இப்போ என்ன செய்வீங்க? அப்படியா, அப்போ நோம்பு இல்லை, நோம்பு நாங்கள் தப்பாக வச்சுட்டோம், பெருநா ராத்திரி பெருநா கொண்டாடுவோம், காலைல பெருநா கொண்டாடுவோம்னு சொல்லுவீங்களா? அந்த சாட்சியத்தை கிறுக்கு அவன் கிறுக்கு பையன்னு சொல்லுவீங்களா? ஏன்டா நேற்று சாயந்தரம் பார்த்து இப்போ ஏன்டா சொன்ன, இப்போ ரசூல்லா காலத்தில் ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொன்னால் அதை வந்து சந்தேகப்பட முடியாது. ஒரு வெளியூர்லேருந்து பார்த்துட்டு இங்கே வருவதற்கு ஒரு நேரம் எடுக்கும். பிறை பார்த்தோன்னே இரவில் பயணம் பண்ண மாட்டாங்க. எந்த போருக்கு போனால் கூட இரவில் தங்கிடுவாங்க, ஓய்வு எடுத்துருவாங்க. அப்போ இரவில் வந்து பிரயாணம் பண்ணி வர்றதுக்கு முடியாது. ஏன்னா விஷ ஜந்துக்கள் இருக்கும், மிருகங்கள் இருக்கும், வெளிச்சங்கள் கிடையாது, பாதை சரியாக தெரியாது, ஸ்ட்ரீட் லைட்லாம் போடப்படலை, வர முடியாதுன்னா என்ன செய்வாங்கன்னா காலையில் தான் பயணம் கிளம்புவாங்க. ராத்திரிக்கு பிற பார்த்துட்டோம், சரி இப்போ ரசூல்லாட்ட போய் சேர முடியாது, அத்தனை மைல் போகணும், விடிஞ்சவொன்னே போய்க்கிறோன்னு வர்றாங்க. மார்க்க சட்டம் தெரியலை, விடிஞ்சவனும் வந்து அவங்க சொல்கிறாங்க, அவர் வந்து சேர ஒரு நேரம் ஆயிடுச்சு, ரசூல்லா இத்தனை மணி நேரம் என்ன செஞ்சேன்னு கேட்க முடியாது. ஏன்னு கேட்டால் இப்போ அப்படி தான் நடக்கும். அந்த மாதிரி பிறை பார்த்து வாட்ஸ்அப் இல்லை, ஒன்றும் ஒன்றும் இல்லை இல்லை பிறை பார்த்தவர் வந்து புறப்பட்டு வந்து சொல்வதாக இருந்தால் இம்புட்டு நேரம் எடுக்கும். ரசூல்லா ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன கேட்பீங்க, ஏன்டா இப்போ இங்கேருந்து வந்து சொல்கிறதுக்கு இம்புட்டு நேரமானு கேட்பீங்களா கேட்பீங்களா இல்லையா? அப்போ இந்த ஹதீஸை ரசூல்லா ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, இதே மாதிரி ஒருத்தர் இப்போ சொன்னால் ஏற்றுக்கிறீங்களான்னு கேட்டால் வேணாம், உங்கள்கிட்ட பதில் என்ன? இப்போ ஏற்றுக்கிறலாம். அதான் எல்லாம் என்ன செய்கிறீங்க, பெருநாள்லாம் தொழுது முடிச்சுவிட்டு என்ன செய்கிறீங்க, இருக்கிறீங்க. அப்போ வந்துட்டு ஒருத்தர் வந்து என்ன செய்கிறாரு, பெருநாள் தொழுது நேரம்லாம் முடிஞ்சு லோகரில் வந்து சொல்கிறாரு. இப்போ என்ன முடிவு என்ன எடுப்பீங்க? ஏன்டா லொகர் வரைக்கும் என்னடா பண்ணேன்னு கேட்பீங்களா? ரசூல்லா வந்து பகலின் கடைசி வரைக்கும் ஏற்றுக்கிட்டாங்களா? ஹதீஸ் இருக்குது, காலத்துக்கு தகுந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இப்போ ரசூல்லா காலத்தில் ஒருத்தர் வந்து இரவில் பார்த்தவங்கிறாரு, ஒரு ஒரு ஒம்பது மணி அளவில் பார்த்தோன்னு சொன்னால் கூட ரசூல்லா ஏற்றுக்குருவாங்க. ஏன் ஏற்றுக்குருவாங்க? இந்த பிறை எத்தனை மணிக்கு மறையும் போ அந்த நாலேஜ் அந்த காலத்தில் யாருக்கும் இருக்கவில்லை, பார்த்தா தான் சொல்லுவார்னு ஏற்றுக்குருவாங்க. இன்றைக்கி நீங்கள் ஏற்றுக்குறீங்களா? அப்போ நாலேஜ் வளர வளர என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அந்த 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 வசதிகளை மனுஷன் பயன்படுத்தணும். அதனால் வந்து நம்ம என்னன்னு சொல்ல போனால் அது என்ன சொன்னோங்கிற நீங்கள் பாருங்கள். நம்ம சொன்னது நீங்கள் பா புதுசாக சொல்லலை, இந்த பிறை நிலைப்பாட்டை நான் என்ன சொன்னேன்னு விளக்கியிருக்கேன் பாருங்கள் முன்னாடியே.
இந்த பிறை பார்க்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்துல நான் சொல்லியிருந்தேன், ஆரம்ப காலத்துல நம்ம ஒரு முடிவு எடுத்து வச்சிருந்தோம். ஒரு நாலு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால, நாலு அல்லது மூணு ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன முடிவு எடுத்து வச்சிருந்தோம் என்று சொன்னால், பிறை பார்க்கிற தகவல் உரிய நேரத்தில் கிடைக்குமேயானால் அந்த தகவலை நம்ம ஏற்றுக்கொண்டு அறிவிப்பது, பெருநாளையோ நோன்பையோ. உரிய நேரம் இல்லாமல் கிடைக்குமேயானால் அது வந்து அது சந்தேகத்துக்குரிய செய்தி ஆயிடுது, அதனால் அதை ஏற்றுக்கொள்வதில்லை என்று ஒரு நிலைப்பாட்டை நம்ம என்ன செஞ்சோம், முன்னாடி எடுத்திருந்தோம். நம்ம நிர்வாகத்தில் இருக்கும் பொழுதும் அதுக்கு முன்னாடியும் அந்த நிலைப்பாட்டை எடுத்து அதன்படி உதாரணம் பத்து மணிக்கு பிற பார்த்தவங்க வராங்கன்னு வைங்களேன், அதை நம்ம ஏத்துக்கிறது இல்லை. ஏன்? ஆறு மணிக்கு பிற பார்த்துட்டீங்க, அஞ்சே முக்காலுக்கு பிற பார்த்துருக்கிறீங்க, அல்ல ஆறரை மணிக்கு பிற பார்த்துருக்கிறீங்க. ஆறரை மணிக்கு பிற பார்த்து நீங்கள் முஸ்லீமா இருக்கிறீங்க, சமூகத்துல கலந்து வாழ்றீங்க, உங்களுக்கும் நோன்பு பெருநாள் கடமை இருக்கிறது. பொதுவாக மனிதனுடைய முஸ்லீமுடைய இயல்பு என்னன்னு கேட்டா, பிறையை பார்த்த உடனே அதை பரப்புறது. பிறகுண்டாச்சு பிறகுண்டாச்சு கத்துவாங்க, ஒருத்தர் பார்த்து சும்மா இருக்க மாட்டாரு. அது குறிப்பா அந்த ரெண்டு பிறைக்கும், அதாவது பெருநாள் நோன்பு, இந்த பிறைகளை பொறுத்த வரைக்கும் அந்த பிறை பார்த்தவர்கள் வந்து நாலு பேர்கிட்ட சொல்லாட்டி அவங்களுக்கு மனசு நிம்மதி அடையாது, அந்த அளவுக்கு அதை பரப்பிடுவாங்க. அப்படியான ஒரு விஷயத்துல வந்துக்கிட்டு ஏழு மணிக்கு சொல்லலை, ஒரு எட்டு மணிக்கும் சொல்லலை, ஒன்பது மணிக்கும் சொல்லலை, எல்லாம் பிறை இல்லைன்னு அவங்க வேலையை இரவு தொழுகை எல்லாம் தொழுது விட்டு போய் படுத்த உடனே பதினோரு மணிக்கு நான் பிறை பார்த்தேன்னா இதுல ஒரு டவுட் வருது, சந்தேகத்துக்குரிய, ஏன் இவர் வந்து அதுல வந்து அவர் சரியா சொல்லலைன்னு சந்தேகம் வருது. சந்தேகத்துக்குரியதை எடுத்துக்கலாமா? மார்க்கத்துல என்ன இருக்கு? தாமா யுரிபுக்க, சந்தேகத்துக்கு இடமானது நீ விட்டு விடு. இலாமா நான் யுரிபுக்க, சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டதை நோக்கி நீ போய்விடு. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. அப்ப என்ன ஃபைன்ன சிறுக்க துமானீனா, உண்மைங்கிறது என்னன்னு கேட்டா அது கேட்டோன்னு மனசை அமைதி அடையணும். இன்னல் கதிப ரைபத்தும், பொய்ங்கிறது என்னன்னு கேட்டா டவுட் வரணும். டவுட் வந்தா பொய், முழு மனநிலை வந்தா மெய்யி. அப்படின்னு சேர்த்து ரசூலா செய்யறாங்க இந்த ஹதீஸ்ல. சந்தேகத்துக்கு இடமானதை விட்டு விட்டு சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டதை நோக்கி போயிருங்கிறாங்க. அப்ப ஒருத்தர் பதினோரு மணிக்கு வந்து சாட்சி சொல்வாரே ஆனால் அந்த பதினோரு மணிக்கு அவர் சொல்லும் பொழுது நீங்க அந்த ஹதீஸ் எல்லாம் இதுக்கு கொண்டாந்து முட்டு கொடுக்க கூடாது. ஏன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து இருபத்தி மூணு மணி நேரத்தை கழிச்செல்லாம் வந்து பிரேச பார்த்தா சொல்லியிருக்கிறாங்க. சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா அதுல நமக்கு எந்த ஒரு டவுட்டும் வராதீங்க, அவங்க அங்க இருந்து வந்து சேர அவ்வளவு நேரம் ஆகும் என்ற காரணத்தினால். அன்னைக்கு பிற நைட்டு பார்த்துட்டு இரவெல்லாம் இருட்டா இருக்கும், ஸ்ட்ரீட் லைட் கிடையாது, தெருவெல்லாம் அந்த மாதிரி ரோடெல்லாம் போடப்பட்டிருக்காது, வரக்கூடிய வழியில இத்தனை ஆபத்துகள்லாம் இருக்கும். அப்ப கிராமத்துல பிறையை பார்த்துட்டு காலையில அவங்க சொல்லுவாங்கன்னு சொன்னா அது ரீசன், அது அப்படிதான் சொல்ல முடியும். நம்ம அந்த காலத்துல இருந்து அப்படிதான் சொல்ல முடியும். அல்லது நம்ம இப்ப இருக்கிறது அந்த மாதிரி மாறிடுச்சுன்னு அப்படிதான் சொல்ல முடியும். அது ஒரு ஒரு காட்டுல போய் மாட்டிக்கிட்டோம், காட்டுல மாட்டி திக்கும் தெரியல திசையும் தெரியல, பிறைய பார்த்துக்கிட்டோம். எப்போ வந்து சொல்ல முடியும்? காலைல நைட்டே பார்த்துக்கிட்டோம், அங்க எங்கிட்டு போறோம்னு தெரியல, காட்டுல மாட்டிக்கிட்டோம். சுப்புக்குள்ள வந்து சொன்னா இவங்க காட்டுல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தக்க காரணம் சொன்னா ஏத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஏன் அவர் மறுநாள் காலைல வந்து சொன்னாலும் நான் காட்டுல நாங்க ரெண்டு பேரும் பெற பார்த்தோம், காட்டுல இருந்து வர எங்களுக்கு தெரியல, நீங்க பெற உங்க ஊர் ஊருக்கு தெரியாம இருந்திருக்குது, நாங்க பார்த்துட்டு சாட்சி சொல்றோம்னு சொல்லி சுப்புக்குள்ள வந்து சொல்றாங்கன்னு வைங்க, அதை ஏற்றுக்கணும். லேட்டா தான் வருது. லேட்டா வருதுன்னு சொன்னா அந்த மாதிரியான ஒரு ரீசன் இருக்குமே ஆனால் அப்ப நம்ம என்ன செய்யலாம், ஏத்துக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏன் ஏத்துக்கிட்டாங்கன்னா அந்த ரீசன் இருக்க போய் ஏத்துக்கிட்டாங்க. அப்படி இதெல்லாம் நான் என்னன்னு கேட்டா ஏற்கனவே நாங்க எடுத்த முடிவுக்கான காரணங்கள் எல்லாருமே சேர்ந்து இது எல்லாருக்கும் கூட்டு பொறுப்பா எடுத்த ஒரு முடிவு. அப்ப எல்லாம் சேர்ந்து என்ன முடிவு எடுத்து வச்சிருந்தோம், இந்த மாதிரியான இது வந்து சரியில்லை, பிறை வந்து பதினோரு மணி பத்து மணிக்கெல்லாம் சொன்னா ஏற்றுக்கொள்வதில்லைன்னு வச்சிருந்தோம். அப்ப அதெல்லாம் கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, பேருவளை இலங்கை பேருவளையிலிருந்து அதாவது என்ன கேட்கிறாருன்னா, சவால் பிறை பார்க்கும் விவகாரத்தை, சவால் பிறை மட்டும் இல்ல ரெண்டு பிறைக்கும் தான், ஒன்பது மணியுடன் முற்று பெறுவதாக தன்னுடைய முன்னாள் ஜமாத்தினர் தமது பைலா அடிப்படையில் முடிவாக கொண்டுள்ளார்களே, இந்த முடிவானது கிராமவாசிகள் பிறை அறிவிப்பிற்கு நபி அவர்கள் ஒன்பது மணியும் தாண்டி ஃபஜ்ர் தொழுகையின் பின்பு வந்த அறிவிப்புகளையும் கவனத்தில் கொண்டு ஏற்று செயல்பட்டிருக்கிறார்களே, பெருநாள் அறிவிப்பு செய்திருக்கிறார்களே, இந்த நபி வழிக்கு மாற்றமாக ஜமாத்து முடிவு பிழை போன்று உள்ளது, இதற்கு தீர்வு என்ன? எந்த நேரத்திலும் பிறை அறிவிப்பு வரலாம், அதற்கேற்றாற்போல் நபி வழி தீர்ப்பு அளிப்பதுதானே முறை, ஜமாத்து நிலைப்பாட்டிற்கு ஏற்ப ஜமாத்தினர் உடன்பட்டு நபி வழியை புறக்கணிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. இது கரெக்டான கேள்விதான். அதாவது பிறை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள்னா அது சந்தேகத்துக்கு இடமில்லாத ஒரு தகவல் அது. இப்ப நாங்க கேட்கிறோம், உங்களுக்கு சந்தேகம் வருமா வராதா? ஒரு ஊர்ல இருக்கிறீங்க, சின்ன சின்ன கிராமத்துல இருக்கிறீங்க, முஸ்லீம்களா இருக்கிறீங்க, அங்க வந்து மகரிபுல ஓட்டுக்கிட்டு ஊரே திரண்டுகிட்டு உண்டா இல்லையா உண்டா இல்லையான்னு விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. உங்க ஊருக்கு போன போட்டு எங்க ஊருக்கு போன போட்டு நீங்க பாத்தீங்களா நாங்க பாத்தீங்களான்னு சொல்லி இப்படி அல்லோல கல்லோப்பட்டுட்டு இருக்கும்போது பேசாம ஒரு பதினோரு மணிக்கு ஒரு ஆள் வந்து நான் பார்த்தேன்னா என்ன அர்த்தம்? முன்ன எங்கடா போயிருந்த கேட்பமா இல்லையா? அப்ப இவர் ஒருத்தர் வந்து சொல்லக்கூடியதுல டவுட் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இதை விட லேட்டா வந்து சொன்ன செய்தியில டவுட் வரல. இவரே கொஞ்சம் முன்னாடி தான் சொல்றாரு, சுப்பு அளவுக்கு லேட்டாக்கல, ஆனா டவுட் வருது, சந்தேகம் வருது. ஏன்? நீ வாழ்ற காலம் நவீன காலம், நீ இருட்டா இருந்தா கூட போன்ல சொல்லலாம், வாட்ஸ்அப்ல சொல்லலாம், மெசேஜ்ல சொல்லலாம். அது இருட்டு எங்கேயும் அப்படி இருட்டு விளக்கு வசதிகள்லாம் இருக்கிற ஒரு காலம், மக்கள் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை போய் சொல்லிட்டு வருவோம்னு பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டா உடனே கூட வந்துருவான், அவனும் வந்துருவான். அப்படிலாம் இருக்கும்போது நான் பிற பார்த்துட்டேன், நான் பேசாம இருந்துட்டேன்னா உனக்கும் உனக்கும் பொறுப்பு இருக்கு. நீனும் நோன்பு வைக்கணும், நீனும் பெருநாள் கொண்டாடணும். இப்படியான ஒரு விஷயம் இருக்கும் பொழுது ஒருத்தன் வந்துகிட்டு பத்து மணிக்கு சொன்னான்னு சொன்னா அப்ப இது வந்து ஒரு நாளைக்கு வேணும்னு கூட இது மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டாகி போயிடும் என்ற ஒரு அடிப்படையில் தான் நம்ம என்ன செஞ்சோம், அந்த முடிவு எடுத்தோம். எதனால எடுத்தோம்? அது செய்தி வந்து சந்தேகம் இல்லாம இருக்கணும், அது அடிப்படை. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூணு மணி நேரம் சொல்லி சென்று வந்ததையும் நம்ம ஏற்றுக்கொள்றோம். ஏன்? அங்கேருந்து புறப்பட்டு வர அவ்வளவு ஆயிடுச்சு, ஆகும். இரவுல வந்து வரமாட்டாங்க, இரவுல பார்த்துருப்பாங்க, இரவுல பிரயாணம் பண்ண மாட்டாங்க. ஹால்ட் அடிச்சுட்டு காலையில கிளம்பி வந்து மதீனாவுல வந்து ரசூலுல்லாஹ் சொல்ல வருவதற்கு அது ஒரு பத்து மணி நேரம் பிரயாணம் பண்ணி வந்திருக்கிறாங்க. அப்பதான் சொல்ல முடிஞ்சிருக்கு. இது ரீசன். ஓகே, ஃபேக்ஸில் அனுப்ப முடியாது, போன்ல சொல்ல முடியாது, அவங்க வந்துதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னா இவ்வளவு லேட்டா இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு மணி நேரம் லேட்டா ஆகிரும் நகார்னா பகலின் கடைசியில, மறுநாள் பகலின் கடைசியில் வந்து சொல்லும் பொழுது கூட அதை ஏத்துக்கிறாங்க. ஏன் ஏத்துக்கிறாங்க? எந்த டவுட் நமக்கு வரல. நம்ம அந்த ஹதீஸ் ஹதீஸை படிக்கவும் நமக்கு டவுட் வரல. அந்த கிராமவாசிகள் காலையில் வந்து சொன்னாங்களே, யாருக்கும் டவுட் வரல. ஆனா இப்ப என்ன செய்யுது, நம்ம பக்கத்துல வீட்டுக்காரன் சொல்ற டவுட் வருது. என்ன வருது? நீ எதுக்குடா நானும் தேடிட்டு இருக்கேன், என் பக்கத்துல நீ இருக்கிற, என்கிட்ட நீ சொல்லல, ஊர்ல எதுக்கு சொல்லல, பள்ளிவாசல் அறிவிச்சாங்களே இன்னும் பிறை பார்த்த தகவல் வரவில்லை மைக்கில் அறிவிக்கிறேன், சும்மா இருக்கிறான் பாட்டு. அப்ப டவுன் காலி அறிவிக்கிறாரு, ஒவ்வொரு ஜமாத்தார் அறிவிக்கிறாங்க, எல்லாம் டிவியில பார்த்துட்டு இருக்கிறான், அவன் சும்மா இருக்கிறான். அப்படி இருந்தா அவன் சொல்லக்கூடிய அந்த செய்தியில சந்தேகம் வருமா வராதா? அப்ப இந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுறான்னு சொன்னா, அதாவது ஒரு சாட்சியை சொல்லும் பொழுது நீதியான ஆள் கேட்கறது முக்கியம் பண்றான். அதாவது ஒரு விவாகரத்து நடந்துச்சு, அதுக்கு சாட்சியை வச்சுக்கிறேங்கன்னு சொல்லும் பொழுது வாசிஹிது தவை அதிலும் இருக்கும், உங்கள நியாயமான நேர்மையான ஆள் ரெண்டு பேரை சாட்சியா வச்சுக்கிறோங்க. அறுபத்தஞ்சு ரெண்டுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு ஆளுக்கு நீங்க வசியத்து பண்ணீங்கன்னு சொன்னா சும்மா ரெண்டு பேரும் வச்சிடாதீங்க, அந்த ரெண்டு பேரும் அந்த கரெக்டா நேர்மையான ஆளாங்கிறத பாத்துக்கிறோங்க. அஞ்சு நூத்தி ஆறுல சொல்றான். இந்த நேர்மைக்கெல்லாம் என்ன அளவுகோல் என்று பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வசனத்தை எல்லாம் சொல்லி காட்டுறான். மின்மன் தர்லௌன மினஷோதா, சாட்சியாளர்களில் சாட்சி சொல்பவர்களில் நீங்கள் திருப்தி அடையக்கூடிய இருவர். நம்ம திருப்தி அடையணும். சாட்சி சொல்ற ஆள் மேல என்ன செய்யணும்? ரெண்டு நூத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு நல்லா சொல்லி காட்டுறான். ஆண்கள் ரெண்டு, பெண்கள் பெண்கள் ரெண்டு, ஆண்கள் ஒண்ணு சாட்சி சொல்லலாங்கிறத சொல்லும் பொழுது அது எப்படிப்பட்டது இருக்கணும்னு கேட்டா அந்த சாட்சியால நம்ம பொருந்தி கொள்ளணும். ஆள் ஒரு சரியில்லையே, சொல்ற நேரம் சரியில்லையே, ஆள் சரியில்லையே அப்படின்னு வந்துட்டா சொல்லிட்டான்னு பார்க்கக்கூடாது. அப்ப நாம திருப்தி அடைவோமா? இதுல பதினோரு மணிக்கு சொல்லுவோம், நம்ம திருப்தி அடைஞ்சோமா? முதல் கேள்வி ஏன்டா ஒரு நேரம் சொல்றேன்னு கேட்கறோமா இல்லையா? அது இதையெல்லாம் வச்சுதான் நம்ம என்னென்ன ஏற்கனவே முடிவு எடுத்து இருந்தோம். இந்த மாதிரி ஆய்வு செஞ்சுதான் எடுத்தோம், அவசரப்படலாம் எடுக்கல. இந்த முடிவின்படி அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா இந்த பெருநாள் பஞ்சாயத்து எதுவும் வந்திருக்காது. அது கூட்டம் காட்டுறல பஞ்சாயத்து கன்னியாகுமரிக்கு ஒண்ணு, சென்னைக்கு ஒண்ணுன்னு அறிவிக்க வேண்டியிருந்துச்சுல, அது அந்த இயக்கத்தை காப்பாத்துறது. அதனாலதான் அந்த குழப்பங்கள்லாம் வந்துச்சுன்னு வைங்களேன். இப்ப இந்த முடிவு அது எதனால அதை சொல்றோம்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்தை அப்படிதான் நம்ம ஏத்துக்கிறோமே.
ஆனால் அந்த சூழ்நிலையும் பார்க்கணும். எந்த நேரத்தில் அவங்க ஏற்றுக்கொண்டாங்க, நம்ம காலத்தில் அந்த அந்த சூழ்நிலை இருக்குதா, இப்படி விட்டா என்ன ஆகும்? ஒவ்வொருத்தரும் நினைச்சுமா, காலைல சுக்குல வந்து நான் பார்த்தேம்மா இதே மாதிரி நீ எதுக்கிற சுக்கு வரைக்கும் என்னடா செஞ்சேன்னு கேட்க வேணாமா? நம்ம அவங்களுக்கு கேட்க முடியாது, இவங்களுக்கு கேட்கலாம். அவரவர் செய்கிற கடமையை அவர் சரியா செஞ்சிருந்தார்களே ஆனால் டவுட் வராது. சஹாபாக்கள் வந்து சாட்சி சொல்லும் போது அவங்க கடமையை கரெக்டா செஞ்சாங்க அப்படிதான் சொல்ல முடியும். நம்ம வீட்டுல நம்ம தெருவில் உட்காந்துக்கிட்ட ஒருத்தன் மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்து சொன்னான்னு சொன்னா சரியா செய்யல. இது சரியா செய்யலைன்னா நேர்மை இல்லாத ஆளு, நம்ம திருப்தி அடைய முடியல, பொருந்தி கொள்ள முடியல. அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த முடிவை நம்ம நினைஞ்சோம் எடுத்திருந்தோம் அந்த அப்படிங்கிறது. அப்ப இது வந்து எல்லாருமா சேர்ந்து எடுத்த முடிவு தான். இது ஆய்வுல எடுத்தோமா இது தவறு அப்படின்னு வந்தால் ஒரு ஆய்வு குழுவை கூட்டி இதுக்கு மாற்று ஆதாரங்கள் எல்லாம் வைத்து இல்லை இந்த மாதிரி எடுக்க முடியாதுன்னு மாற்றி கொண்டால் அதுக்கு எல்லாம் வாய்ப்பு உள்ளதான். ஏன்னா இது ஆய்வு செஞ்சு எடுக்கிற விஷயம் தானே. தெளிவான நசை கொண்டு எடுக்கிற விஷயமா இருந்தால் மாறாது. இப்படி பல இதையும் போட்டு கலந்து ஒரு சிந்திச்சு எடுக்கிற முடிவுகளாக இருந்தால் அந்த சிந்தனையில இன்னும் கொஞ்சம் கூர்மைப்படுத்தும் பொழுது முடிவு மாறலாம். இப்ப மாறுவதற்கு எந்த ஒரு முகாந்திரம் இல்லை. இப்படி முடிவு எடுத்திருக்கிறோம், இது மாறவே செய்யாதுன்னு சொல்ல முடியாது. இதுதான் முடிவு. ஆனா இப்ப அடுத்த ஒரு ஆய்வு செஞ்சு அந்த முடிவு எடுக்கிற வரைக்கும் இதை தான் கடைப்பிடிக்கணும்னு எடுத்து வச்சிருந்தோம். ஆனா அவங்க இந்த பெருநாள் நினைஞ்சிட்டாங்க, அவங்க மீறிட்டாங்க, அந்த அந்த முடிவை வந்து மாறிட்டாங்க. அது விஷயத்தை வைக்கணும். இது அந்த பெரிய சம்பந்தமா உள்ளது.
அப்போ இது அந்த அந்த அன்றைக்கே நம்ம சொன்ன விஷயந்தான். எதனால் சொல்கிறோம்னு கேட்டால், லேட் டயத்தில் வந்து சொல்கிறாங்கன்னா சந்தே பொறுப்பற்ற தன்மை, சந்தேகம் வருது. இந்த காலத்தில் வந்து பதினோரு மணிக்கு சொல்கிற அளவுக்கு என்னப்பா உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற அடிப்படைலாம் கேட்டோம். அப்பவும் நம்ம இப்போது நாலு அந்த முடிவுக்கு நம்ம வரமாட்டோம். ஏன்னு கேட்டால், நம்ம மட்டும் அறிவித்தோம் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க எல்லாரும். எல்லா இயக்கத்துக்காரங்களும் என்ன செய்யணும்னா பிறைக்கு வந்து ஒரு எண்டு போடணும். சந்தேகத்துக்குரியது நல்லா தெரியுது. எவ்வளோ நாளைக்கு வர வச்சுக்கலாம், எவ்வளோ டைம் வரைக்கும் வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அவங்க பாட்டுக்கு இப்போ ஒம்பது மணிக்குள்ள ஒரு முடிவு எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க. நோம்பா பெருநாளாண்டு ஏதாவது ஒரு முடிவு அப்போ ஆயிரும் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறோம். அதை முடிவாக நம்ம அறிவிக்கலை. அந்த முடிவு எடுத்தாங்கன்னா அது மார்க்கத்துக்கு விரோதமானது கிடையாது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும்.